விஷ்ணுவின் வராஹ அவதாரம் இந்து மதத்தில் மிக முக்கியமான பத்து அவதாரங்களில் ஒன்றாகும். இந்த அவதாரம் பூமியை மீட்பதற்காக எடுத்தது என்று புராணங்களில் கூறப்படுகிறது. இதைப் பற்றி முக்கியமாக விஷ்ணு புராணம் மற்றும் பகவத புராணம் உள்ளிட்ட பல புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வராஹ அவதாரத்தின் கதை. ஒன்று. ஹிரண்யாக்ஷன் என்ற அசுரன். அசுரர்கள் தமது சக்தி மற்றும் அகந்தையின் காரணமாக தேவர்களுக்கு எதிராக அடிக்கடி போராடுவார்கள். ஹிரண்யாக்ஷன் என்ற அசுரன் தனது பக்தியால் பிரம்மாவை துதி செய்து விசேஷ சக்திகளை பெற்றான். அவன் தனது பெரும் சக்தியை பயன்படுத்தி உலகத்தை அராஜகமாக மாற்றினான். இரண்டு. பூமியை கடலில் மூழ்கடித்தல். ஹிரண்யாக்ஷன் தனது ஆணவத்தால் பூமியை, பூமாதேவி, கடலின் அடிக்கு தள்ளிவிட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு விட்டான். இதனால் அனைத்து உயிர்களும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டது. மூன்று. விஷ்ணுவின் வராஹ அவதாரம். மகாவிஷ்ணு பூமியை மீட்பதற்காக ஒரு பெரிய வராகம், காட்டுப்பன்றி வடிவில் அவதாரம் எடுத்தார். இந்த வடிவம் மிக வலிமையானதாக இருந்தது. இது பெரிய மலைகளை தூக்கவும் பாறைகளை உடைக்கவும் கூடியது. நான்கு. போராட்டம். வராகம் வடிவத்தில் விஷ்ணு கடலின் அடிக்குச் சென்று ஹிரண்யாக்ஷனை எதிர்கொண்டார். இருவருக்கும் கடுமையான போராட்டம் நடைபெற்றது. வராக அவதாரத்தின் சக்தியால் விஷ்ணு ஹிரண்யாக்ஷனை முடித்துவிட்டு பூமியை மீண்டும் தூக்கினார். ஐந்து. பூமியை மீட்டல். வராகம் தனது தாடையை பயன்படுத்தி பூமியை கடலின் அடிப்பகுதியிலிருந்து தூக்கி மேலே கொண்டு வந்து தனது முதலில் வைத்து சுமந்து மீண்டும் சீரான நிலையில் அமைத்தார். வராக அவதாரத்தின் முக்கியம். வராக அவதாரம் தர்மத்தின் மீதான தெய்வீக நீதி வெல்லும் என்பதை உணர்த்துகிறது. பூமிக்கு, பூமாதேவிக்கு முக்கியத்துவம் அளித்து மகாவிஷ்ணு தாயின் நிலையை பாதுகாத்தார். இது உலகம் எப்போது கருந்துழலிலும் விழுந்தாலும் தெய்வீக சக்தி அதை மீட்கும் என்ற நம்பிக்கையை வழங்குகிறது. இந்த கதையை நினைவில் கொள்ளும் வகையில் சில கோயில்களில் விஷ்ணுவின் வராக அவதாரத்திற்கான சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. குறிப்பாக திருவிக்கிரமனின் சில உருவங்களில் இதை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் தமிழ் கவிதை பாலாஜி யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.